வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்ட நிர்வாகம் மற்றும் ரோட்டரி கிளப் ப்ளூ மவுண்டன் சார்பில் லோக்சபா தேர்தல் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு ஊர்வலம் மற்றும் மாரத்தான் போட்டி கூடலூரில் நடைபெற்றது. கூடலூர் நகராட்சி அலுவலகம் அருகே துவங்கிய விழிப்புணர்வு ஊர்வலத்தை ரோட்டரி கிளப் தலைவர் எல்டோ தாமஸ் துவங்கி வைத்தார். இந்த ஊர்வலம் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகே நிறைவு பெற்றது. அதைத் தொடர்ந்து மாரத்தான் போட்டியை RTO Senthilkumar துவக்கி வைத்தார். கூடலூர் DSP Vasanthakumar, உதவி வன பாதுகாவலர் கருப்பையா உடனிருந்தனர். மைசூரு தேசிய நெடுஞ்சாலையில் 5 கிலோமீட்டர் நடந்த மாரத்தான் போட்டி தொரப்பள்ளியில் நிறைவு பெற்றது. அங்கு பரிசளிப்பு விழா நடந்தது. பொதுப்பிரிவில் முதல் 3 இடங்களை பெற்ற ரங்கராஜ், பசுபதி மற்றும் ஹரிதாஸ் ஆகியோருக்கு முறையே 10,001, 5,001 மற்றும் 3,001 ரூபாய் வழங்கப்பட்டது. பெண்கள் பிரிவில் முதல் 3 இடங்களை பெற்ற ஷப்னா, திவ்யா மற்றும் லாவண்யா ஆகியோருக்கு முறையே 5,001 ரூபாய், 3,001 ரூபாய் மற்றும் 2,001 ரூபாய் பரிசு வழங்கப்பட்டது. பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. போட்டியில் கூடலூர் RTO, உதவி வன பாதுகாவலர், தீயணைப்பு நிலைய அலுவலர் மார்டின் உள்ளிட்ட 280 பேர் பங்கேற்றனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானியில் பழமையான ஆதி ஜெகநாத பெருமாள் சமேத பத்மாசனி தாயார் கோயில் உள்ளது. இக்கோயில் ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தான நிர்வாகத்திற்கு பாத்தியப்பட்டது. பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் நகைகள் பாதுகாப்பு பெட்டகங்களில் வைக்கப்பட்டிருந்தது. சாவியை பரம்பரை ஸ்தானிகர் வைத்திருந்தார். கடந்த நவம்பரில் நகைகளை சரிபார்த்த போது நகைகள், வெள்ளிப் பொருட்கள் மாயமானது தெரியவந்தது. இதுகுறித்து ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் திவான் மற்றும் நிர்வாக செயலாளர் பழனிவேல் பாண்டியன் எஸ்பியிடம் புகார் கூறினார். அதில் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள 952 கிராம் தங்க நகைகள், 2400 கிராம் வெள்ளி நகைகள் காணாமல் போனதாக கூறியிருந்தார். தனிப்படை அமைத்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
கோவை லோக்சபா தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக பாஜக தொண்டர்கள், நிர்வாகிகள் எருக்கம்பனி பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பாஜக பிரச்சாரத்திற்கு அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியது. ஒருவரை ஒருவர் கற்களை வீசி தாக்கிக் கொண்டனர். இதில் பிரச்சாரத்திற்கு சென்ற 2 ஆண்களும் 3 பெண்களும் காயமடைந்தனர். பிரபு என்ற தொண்டர் காயங்களுடன் அரசு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டார். அவரை நேரில் சந்தித்து பாஜக மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் ஆறுதல் கூறினார். கல்வீச்சில் ஈடுபட்ட சண்முகா நகரைச் சேர்ந்த கல்லூரி மாணவரை கவுண்டம்பாளையம் போலீசார் கைது செய்தனர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெல்லிங்டன் ஜிம்கானா மைதானத்தில் ராணுவ வீரர்கள் மற்றும் பெண் அதிகாரிகளின் குதிரை சாகச நிகழ்ச்சிகள் நடந்தன. இதில் ஆஸ்கர் விருது பெற்ற நாட்டு நாட்டு பாடலை ராணுவ வீரர்களின் குழுவினர் பேண்ட் இசைத்து கம்பீரமாக அணிவகுத்து சென்றனர். இந்த குழுவினருக்கு ராணுவ பயிற்சிக் கல்லூரி commandant lieutenant general Virendra Vats பரிசு வழங்கி கௌரவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அண்ணா சாகரத்தில் ஏரிக்கரையோரம் கொட்டகை அமைத்து 2.5 அடி உயர விநாயகர் கற்சிலை இருந்தது. வெள்ளி இரவு காரில் வந்த மர்ம ஆசாமிகள் விநாயகர் கற்சிலையை கடப்பாறையால் பெயர்த்து திருடிச் சென்றனர். தேன்கனிக்கோட்டை போலீசார் விசாரிக்கின்றனர்.
தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் உப்பல் மைதானத்தில் ஏப்ரல் 5ஆம் தேதி IPL cricket போட்டி நடக்கிறது. இதில் ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதுகின்றன. போட்டிக்கான அனைத்து டிக்கெட்டுகளும் ஏற்கனவே விற்று தீர்ந்துவிட்டன. ஆன்லைன் டிக்கெட்டுகள் முடிந்துவிட்டதால் பேடிஎம் விற்பனையை நிறுத்தியது. ஆனால் சமூக ஊடகங்கள் மூலம் போட்டிக்கான டிக்கெட்டுகள் இருப்பதாகவும் தேவையெனில் அவர்கள் அனுப்பும் QR கோடுக்கு பணம் அனுப்பும்படி மோசடியில் ஆசாமிகள் ஈடுபட்டு வருகின்றனர். மோசடி ஆசாமிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என போலீசார் எச்சரிக்கை விடுத்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பெத்தநாயக்கன் பாளையத்தில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் பொதுக்கூட்டம் நடந்தது. இதையொட்டி திமுகவினர் பல்வேறு பகுதிகளில் இருந்து வாகனங்களில் ஆத்தூர் பெத்தநாயக்கன் பாளையத்தில் குவிந்தனர். இதனால் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதில் விபத்தில் அடிபட்டவரை ஏற்றி வந்த 108 ஆம்புலன்ஸ் சிக்கியது. அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ஆம்புலன்ஸ் செல்ல வழி கிடைத்தது.